வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
கருணா பிள்ளையானை இரகசியமாக சந்திக்கலாம், ஒட்டுக்குழு பற்றி பேசக்கூடாது, வெடித்தது சர்ச்சை. சிறை சென்றவரை 10 நாட்களுக்குள் விடுவித்த ஜனாதிபதி அனுர அம்பலமான தகவல். அடித்துக் கொல்லப்பட்டார்களா? வெளிவந்த 22 எலும்புக்கூடுகள், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அச்சமூட்டும் பாரிய மனித புதைக்குழி, அனுர தரப்பு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. சிறார்களுடன் பாலியல் உறவா? ட்ரம்ப் மீது வெடிகுண்டை போட்ட எலன் மஸ்க், அதிர்கிறது அமெரிக்கா. 120 ரூபா பார்லேஜி பிஸ்கட் விலை 8000 ரூபா. காசாவில் போரின் கொடூர முகம் காட்டும் அதிர்ச்சி வீடியோ.
உள்நாட்டு செய்திகள்.
EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam சந்தித்தமையானது தற்போது வடக்கில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இதற்கு பலரும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். டக்ளஸ் தேவானந்தாவை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam சந்தித்தமையானது கட்சியின் அடிமட்ட தொண்டனால் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தமிழரசுக் கட்சியின் ஆயுட்கால உறுப்பினர் அன்பின் செல்வேஸ் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam எப்பொழுது EPDPயின் அலுவலகத்துக்குள் காலடி எடுத்து வைத்தாரோ அந்த நொடியிலிருந்து தமிழரசுக் கட்சியின் கொள்கை, கோட்பாடு, அறம் அனைத்தையும் குழி தோண்டி புதைத்து விட்டார். எனவே பதில் தலைவர் பதவியிலிருந்தும் தமிழரசுக் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்தும் அவர் வெளியேறுவதே சாலச் சிறப்பாகும். அத்துடன் CVK Sivagnanam பின்னால் இருந்து இயங்குபவர்களும் கட்சியை விட்டு வெளியேற வேண்டும். அண்மையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பிரசாந்தன் மற்றும் கருணா ஆகியோர் எங்களுடன் சேர்ந்து தமிழரசுக் கட்சி பயணிக்க வேண்டும் என்றனர். எனவே தற்போதைய சூழ்நிலையில் CVK Sivagnanam நாளை கூட கிழக்கு மாகாணத்துக்கு வந்து கருணா அம்மானையும் பிள்ளையானின் பிரசாந்தனையும் சந்தித்து கூட ஒன்றுபடக்கூடும். ஆகவே இனி வரும் காலங்களில் ஒட்டுக்குழு பற்றிய கதை, டக்ளஸ் கதை, பிள்ளையான் கதை பற்றி CVK சிவஞானமோ அவருடன் இருக்கும் தரப்புகளோ பேசக்கூடாது.
என்றார். இதேவேளை உள்ளூராட்சி சபைகள் தேர்தலின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள சில சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக தமிழ் தேசிய விரோத கட்சியான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவை கோரியதற்கும் அது விடயம் சார்ந்து குறித்த கட்சியின் செயலாளரான டக்ளஸ் தேவானந்தாவை அவரது கட்சி அலுவலகத்தில் சந்தித்ததற்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் மீது அதியுச்ச கண்டனத்தையும் அதிருப்தியையும் பகிரங்கமாக பதிவு செய்வதாக அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இதே நேரம் டக்ளஸ் சிவஞானம் சந்திப்பை வன்மையாக கண்டிப்பதாக மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன் தனது முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுடன் பேசிய போதும் அதிகூடிய ஆசனங்களை பெற்ற சபைகளிலே ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டை தான் முன்வைத்தோமே தவிர கொள்கைகள் சார்ந்து பேசவில்லை. அதே அடிப்படையில் தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் கொள்கை சார்ந்து எதனையும் பேசவில்லை எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். அத்தோடு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அவரை ஸ்ரீதர் தியேட்டருக்கு சென்று சந்தித்தது பற்றியும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இருப்பினும் நாமாக சந்திப்பை கோரும் பட்சத்தில் நாம் தான் அவர்களது இடத்துக்கு சென்று பேச வேண்டும் என்பது பதில் தலைவரின் நிலைப்பாடு. இதனையே அவர் கடந்த காலங்களிலும் பின்பற்றியிருக்கிறார். ஆகையினாலேயே அவர் டக்ளஸ் தேவானந்தாவை அவரது கட்சி தலைமையகமான ஸ்ரீதர் தியேட்டருக்கு சென்று சந்தித்தார் என்றார். அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட 10 நாட்களுக்குள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்துள்ளமை பாரதூரமானது என ஐக்கிய மக்கள் சக்தியின் MP P Perera தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று இதனை தெரிவித்த அவர்,
ඔහුව වරදකරු කරේ 2025 5/2, 2025 5/12 වෙනිදා වෙසක් පෝය දවසේ වර්තමාන ජනාධිපතිතුමා අනුර කුමාර දිසානායක මැතිතුමා ජනාධිපති සමාවක් ලබා දීලා තියෙනවා. ඉතාම බරපතලයි සිර දඬුවම් ලැබූ තැනැත්තෙකු.
அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் AE 692018 இலக்க வழக்கில் 2025 5ஆம் மாதம் 2ஆம் திகதியன்று தண்டனை சட்ட கோவை 386 பிரிவின் பிரகாரம் அதுல சேனாரத்ன என்பவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நபருக்கு 2025 5ஆம் மாதம் 12ஆம் திகதி வெசாக் தினத்தன்று ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதாவது அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் 2025 5ஆம் மாதம் 2ஆம் திகதி சிறை தண்டனை விதிக்கப்பட்டவருக்கு 2025 5ஆம் மாதம் 12ஆம் திகதி அன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக பொது மன்னிப்பு வழங்கியுள்ளமை பாரதூரமானது. பொது மன்னிப்பு வழங்கும் போது அடிப்படை வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் கடந்த காலங்களில் பல முறை தீர்ப்பளித்துள்ள நிலையில் நீதிமன்றத்தினால் தண்டனை வழங்கப்பட்ட 10 நாட்களுக்குள் ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
ජනාධිපති සමාව ලබා දීමේදී ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ දක්වා ඇති මූලික ක්‍රමවේදය අනුගමනය කළ යුතු බව ශ්‍රේෂ්ඨාධිකරණය දැනට නඩු කීපයකම කටයුතු කරා. හිටපු ජනාධිපති මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමාට වන්දි ගෙවන්නත් නියම කරා. ඒ පාඩම් ඉගෙන ගන්නේ නැතුව අද මේව සිද්ධ වෙනවා.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவால் வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து அவருக்கு தண்டப்பணம் விதித்துள்ளது. ஆகவே இந்த பதிவுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். யாழ்ப்பாணம் செம்மணி மயானத்தில் மனித உடல்கள் அடையாளம் காணப்பட்ட பகுதியை குற்றவியல் சம்பவம் நடந்த மனித புதைக்குழி என தெரிவித்ததுடன் மேலும் 45 நாட்கள் அகழ்வதற்கு யாழ் நீதிவான் நீதிமன்றம் கட்டளையை பிறப்பித்துள்ளது. மேலும் இது தொடர்பில் பாதீட்டினை நீதி அமைச்சிற்கு அனுப்பி வைப்பதற்கு சட்ட வைத்திய அதிகாரியை சமர்ப்பிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார்.
கௌரவ நீதிபதி ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் எடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக மன்றில் தோன்றிய சட்டத்தரணிகளால் கடந்த 3ஆம் திகதி ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டளவில் குறித்த புதைக்குழி தொடர்பான ஆரம்பகட்ட அகழ்வு பணிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 6 பூரணமான மனித எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டதால் மேலும் பல எலும்பு தொகுதிகள் காணப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது என்று அவதானிக்கப்பட்டதன் அடிப்படையிலும் குறித்த புதைக்குழியை மனித புதைக்குழியாக மன்றால பிரகடனப்படுத்தும்படி விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது.
வெள்ளிக்கிழமை மதியம் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் யாழ் நீதிவான் நீதிமன்றில் நீதிபதி ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், தொல்பொருள் தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா ஆகியோரின் அபிப்பிராய அறிக்கை நிபுணத்துவ அறிக்கையின் பிரகாரம் 3 விதமான விடயங்கள் இருவராலும் முன்வைக்கப்பட்டன. இதன்போது குறிக்கப்பட்ட அகழ்வு இடம்பெறும் இடத்தில் 1.6 மீட்டர் அடி அளவிலேயே மனித என்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தக்கூடியதாக உள்ளது எனவும், குழப்பமான சூழலில் மனித எண்புக்கூடுகள் புதைக்கப்பட்டுள்ளது எனவும் ஆடைகளோ அல்லது தனிப்பட்ட அணிகலன்களோ குறித்த இடங்களில் காணப்படவில்லை எனவும், எனவே இது சட்டவிரோதமான ரகசியமான புதைக்குழியாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 17 மனித எலும்புக்கூடுகள் பகுதியளவிலும் 5 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்தும் பல மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தொடர்ச்சியாக இந்த மனித புதைக்குழியை அகழ வேண்டும் என்ற பரிந்துரை பேராசிரியர் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரிகளால் முன்வைக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச நியமங்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்று. ஆனால் இலங்கை அரசாங்கத்தில் இருக்கிற நடைமுறை சிக்கலை சர்வதேச விசாரணை என்ற கொள்கையின் அடிப்படையில் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. ஆனால் நாங்கள் கடந்த செம்மணி வரலாறுகளை பார்த்தால் அதில் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா என்று பார்த்து அது சம்பந்தமாக நாங்கள் அதை பற்றி பிரசாபிக்கலாம். ஆனால் மக்கள் கருத்து தெரிவிக்கிற சுதந்திரம் இருக்குது, உரிமை கேட்கிற உரிமை இருக்குது. அவர்களின் கோரிக்கையை கேட்பதற்கு எந்தவித தடையும் இல்லை.
அத்துடன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணியும் இந்த புதைக்குழி அகழ்வை முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்திய நிலையில் அவர்கள் அகழ்வு குறித்து திருப்திப்படும் வரையில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும், அது தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனின் கோரிக்கையின் அடிப்படையில் சமர்ப்பித்து நீதி அமைச்சினூடாக நிதியினை பெறுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டது. மேலும் தொல்லியல் தடயவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் அபிப்பிராய அறிக்கை மற்றும் அகழ்வில் திருப்தியடைவதாக தெரிவித்த நீதிவான் அவரே தொடர்ச்சியான பணிகளை முன்னெடுக்க அனுமதியையும் வழங்கினார். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா, சட்டத்தரணி வொஷான் மதுசங்கவும், காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் சட்டத்தரணி ஜெகநாதன் தட்பரனும் ஆஜராகினர். இதே நேரம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் சர்வதேச தராதரங்களுக்கு அமைவாக போதிய வெளிப்படை தன்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும், அதற்கு அவசியமான நிதி உள்ளிட்ட சகல வளங்களையும் அரசாங்கம் வழங்க வேண்டும் எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தியுள்ளது. அதேபோன்று இப்பணிகள் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதாவது பாதிக்கப்பட்ட தரப்பினர் மற்றும் ஊடகங்கள் இதனை பார்வையிடுவதற்கும் இது குறித்து அறிந்து கொள்வதற்கும் இடமளிப்பதுடன் அகழ்வு பணிகள் மற்றும் விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைக்குழி அமைந்துள்ள பகுதியை பாதுகாப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.
அரியாலை செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை நடத்த அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே இதனை தெரிவித்த அவர், இந்த புதைக்குழியில் இருந்து மீட்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்படும். அதன் பின்னர் உண்மைகள் வெளிவரும். இது பாரிய மனித புதைக்குழி என்று எம்மால் சொல்ல முடியாது. நீதிமன்றத்தில் இது தொடர்பில் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. வழக்கு விசாரணைகளும் இடம்பெறுகின்றன. எனவே நீதிமன்றம் தான் இது தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கும். புதைக்குழி அகழ்வு பணிகளுக்கு அரசு தொடர்ந்து நிதி வழங்கும். இந்த புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை இடம்பெற அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என கூறியுள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மழை சில நேரங்களில் பெய்யலாம். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பிரதேசங்களிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது பயணிக்கும் காற்று மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். தீவின் சில இடங்களில் அவ்வப்போது பயணிக்கும் காற்று மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் கடுமையான காற்றாக ஏற்படக்கூடும். இடியுடன் கூடிய மழை காரணமாக ஏற்படக்கூடிய தற்காலிக காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களை இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அண்மை காலமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொழிலதிபர் எலன் மஸ்க் இடையே வார்த்தை மோதல் தொடங்கியுள்ள நிலையில் எலன் மஸ்க் வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றிக்கு பக்க துணையாக இருந்த தொழிலதிபர் எலன் மஸ்க் அமெரிக்க பாராளுமன்றத்திலும் முக்கிய பங்கு வகித்தார். இந்நிலையில் அண்மையில் தனக்கு வழங்கப்பட்ட அரசு பொறுப்புகளில் இருந்து விலகிய எலன் மஸ்க் இனி தனது நிறுவன வளர்ச்சிக்காக மாத்திரம் பணியாற்ற உள்ளதாக தெரிவித்தார். ஆனால் பிரச்சனை அதோடு முடியவில்லை. ட்ரம்ப் எப்படி இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என தம்பட்டம் அடித்து வருகிறாரோ அதே போன்று ட்ரம்பை தேர்தலில் வெற்றி பெற வைத்ததே நான் தான் என பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார் எலன் மஸ்க்.
இது போதாதென்று அமெரிக்காவை உலுக்கிய எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வழக்கில் ட்ரம்புக்கும் தொடர்பு உள்ளதாக அவர் வைத்த வெடிகுண்டு தற்போது அமெரிக்க அரசியலை ஆட்டம் காண வைத்துள்ளது. அமெரிக்க நிதியாளரான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்பவர் சிறார்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதாக கைது செய்யப்பட்டு சிறை சென்றார். அங்கு 2019ஆம் ஆண்டில் எப்ஸ்டீன் மர்மமான முறையில் உயிரிழந்தார். அவருக்கு அரசியல் பிரமுகர்கள் பலருடன் தொடர்பு இருந்த நிலையில் இந்த மரணம் மர்மமாக தொடர்கிறது. இந்நிலையில் தற்போது ட்ரம்ப் மீது புதிய குற்றச்சாட்டை வைத்துள்ள மஸ்க், எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் ஜனாதிபதி ட்ரம்பின் பெயரும் உள்ளதாகவும் அதனால் தான் அதை அவர் வெளியிட மறுத்து வருவதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். இது அமெரிக்க அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. காசாவில் இருந்து அண்மையில் வெளியான ஒரு வைரல் பதிவில் இலங்கை மதிப்பில் 120 ரூபாவுக்கு விற்கப்படும் பார்லேஜி பிஸ்கட் பாக்கெட் ஒன்று 8000 ரூபாவுக்கு விற்கப்படுவதாக ஒருவர் கூறிய வீடியோ அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. இந்த சம்பவம் போரின் கொடூர முகத்தை காட்டும் மற்றொரு சான்று என இணையத்தில் கருத்துகள் பகிரப்பட்டு வருகின்றன. இலங்கை, இந்தியாவில் மலிவு விலையில் கிடைக்கும் இந்த பார்லேஜி பிஸ்கட் பாக்கெட் போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் குறிப்பிட்ட விலையை விட 500 மடங்கு அதிகமாக விற்கப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவை சேர்ந்த நபர் ஒருவர் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள பதில்: நீண்ட காத்திருப்புக்கு பிறகு இன்று ரவீஃபுக்கு பிடித்த பிஸ்கட் எனக்கு கிடைத்தது. விலை 1.5 யூரோக்களிலிருந்து 24 யூரோக்களுக்கு மேல் உயர்ந்தாலும் ரவீஃபுக்கு பிடித்த விருந்தை என்னால் மறுக்க முடியவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. ஐநா தரவு அறிக்கையின் பிரகாரம் காசாவில் இளம் குழந்தைகளிடையே ஊட்டச்சத்து குறைபாடு விகிதம் கிட்டத்தட்ட 3 மடங்காக அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. மார்ச் மாதத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 2 மாத போர் நிறுத்தம் முடிவடைந்ததை தொடர்ந்து காசாவுக்குள் நுழையும் உதவிகளுக்கு இஸ்ரேல் 11 வார தடையை விதித்தது. இந்த தடை ஓரளவு நீக்கப்பட்டாலும் கட்டுப்பாடுகள் இன்னும் அமுலில் உள்ளன. இதன்படி காசாவுக்குள் வரும் அனைத்து உதவிகளையும் சரிபார்க்க இஸ்ரேல் வலியுறுத்துகிறது. ஹமாஸ் பொருட்களை திருப்பிவிட்டதாக குற்றம் சுமத்தி வருகிறது. மே மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஐநா தலைமையிலான ஊட்டச்சத்து குழு நடத்திய பகுப்பாய்வில் காசாவில் பரிசோதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 5 வயதுக்குட்பட்ட 50,000 குழந்தைகளில் 5.8 வீதமானோர் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டின் அறிகுறிகளை காட்டியதாக கண்டறிந்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.